வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கொண்டக்கடலை, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது நாலும் போட்டு ஒரு அருமையான குழம்பு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான கொண்டக்கடலை முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். அது தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரியாணியில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரியுது. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ண சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு 20 சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து குழம்பு பொடிச்சு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வைக்கிற குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மிளகா பொடியில் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். அதனால் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் மட்டும் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி பழம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய் சூடு ஏறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். வந்து வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதையும் குக்கரில் தான் வைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் தாளித்து விட்டுட்டு 2 விசில் மட்டும்தான் குக்கரில் வைப்பேன். நார்மலாக நம்ம வேக வைக்காமல் கொண்டக்கடலை சேர்த்தோம்னா வேகாது, அதனால் தனியாக வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம்.
ஸோ நான் அதனால தான் உப்பு வந்து கம்மியாக போட சொன்னேன். ஏன்னா அந்த தண்ணியிலையும் உப்பு இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது எனக்கு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம் நல்லா போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை வந்து அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு கால் மூடி துருவின தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு டீஸ்பூன் போல் கசகசா, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பு வந்து நல்ல மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வந்து வச்சிங்கன்னா தேங்காய் தனி தனியாக ஆயிரும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு கூட ஒரு 2 சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ரிச்சாகவும் இருக்கும் இந்த குழம்பு. இப்போ மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடும். இப்போ குழம்பு கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான கொண்டக்கடலை முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இட்லிக்கெலாம் அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.